உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணை திருவருளையும் குருவருளையும் சிந்தித்து மகிழ்கின்றோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவனாகிய எம்பெருமான் நம்முடைய வடமொழி சாஸ்திரங்களிலே 9 கண்டங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய ஆய்வாளர்களுடைய பார்வையில் 7 கண்டங்கள் இந்த உலகம் 7 கண்டங்களாக அமைந்திருக்கின்றது. கீழே ஆஸ்திரேலியா கண்டம், அதற்கு சற்று மேலே ஆசிய ரஷ்ய கண்டங்கள், அதற்கு மேலே ஐரோப்பிய கண்டம், அப்புறம் ஆப்பிரிக்கா கண்டம், வட அமெரிக்க கண்டம், தென் அமெரிக்க கண்டம், இப்படி 7 கண்டங்கள். அண்டார்டிகா கண்டம் இன்றைக்கு மனிதர்கள் வாழ இயலாத ஒரு பனிப்பொழிவாக இருக்கின்றது. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நம்முடைய மணிவாசக பெருமானுடைய திருவாக்கு. உலகம் முழுவதும் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனாக இருப்பவர் சிவபெருமான். நாம தமிழகத்துல பிறந்திருக்கிறோம், இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கோம், லண்டன்ல இருக்கோம்னு சொன்னாக்க அங்க போயும் நாம இந்த சுவாமியை தான் கும்பிடுறோம். பார்வதி பரமேஸ்வரனாக, லட்சுமி நாராயணனாக நம்முடைய பகவானை நாம எல்லா நாடுகள்லையும் ஆராதிக்கின்றோம். வேதம் படித்தவர்கள், வேதம் விளைந்த பூமி நம்முடைய பாரத தேசம். இங்கேருந்து எல்லா நாடுகள்லையும் இன்றைக்கு வேதம் பயின்றவர்கள் பரவி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான வேதியர்கள் உலகம் முழுவதும் பரவி ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலே இந்த குறிப்பை தருகின்றார். எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே என்று சொல்கின்றார். உலகம் முழுவதும் எல்லாம் அரன்நாமமே சூழ்க. அரன்நாமம் என்று சொன்னால் ருத்ரம். ஸ்ரீருத்ர மகாமந்திரத்துக்கு நமகம் என்று ஒரு பெயர் உண்டு. அதுல நமகா நமகா என்ற பெருமானை நமஸ்கரிக்கின்ற தோத்திரமாக அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரம் வேதத்துல மையப்பகுதியில அமைந்திருக்கின்றது.
அப்படி அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரம் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் இந்த மூன்றினுடைய மையமாக இருக்கின்ற யஜுர்வேதத்துல, அந்த யஜுர்வேதத்தினுடைய மையமாக இருக்கின்ற ஸ்ரீருத்ர மகாமந்திரமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மையப்பகுதியாகத்தான் உலகமே போற்றி பரவுகின்ற பஞ்சாட்சர மகாமந்திரம் ஓம் நம சிவாய என்ற மகாமந்திரமானது நம சிவாய ச சிவதராய ச என்று அந்த ஸ்ரீருத்ரத்துல வருகின்றது. இதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று பாடி பரவுகின்றார். எனவே ருத்ரத்திற்கு மேல் ஒரு சிறப்பானதொரு மந்திரம் கிடையாது என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு. அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை ஓதித்தான் இறைவனுடைய திருவருளை பெற்றான் தட்சன் என்று நம்முடைய சிவபராக்கிரமம் போன்ற நூல்கள் எல்லாம் குறிப்பிடுகின்றன. திருவிளையாடல் புராணம், கந்த புராணம் எல்லா நூல்களும் தட்சன் மிகப்பெரிய சிவாபராதம் செய்து விட்டான், அதனால் அவனுடைய தலை வீரபத்ரர் துண்டித்து விடுகின்றார். அவன் உடனே அவனுடைய மனைவி வேண்டிக் கொண்டதன் பேர ஒரு ஆட்டு தலையை எடுத்து அந்த தட்சனுடைய தலையில வைக்கிறார். அப்ப அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்றான். சமக மந்திரத்தை சொல்லி மேன்னு ஆடு கத்துற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த லோகத்துக்கு வேண்டியதெல்லாம் கேட்கிறான். எதற்காக இதை சொல்றேன்னாக்க, சிவாபராதம் அபசாரம் இதெல்லாம் பெரிய அளவுல நடந்துடுத்துன்னா உலகத்திற்கே ராஜராஷ்டிரம் வினசியதி என்று ஆகமங்கள்லாம் சொல்றது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. இன்றைக்கு அறியாமையினாலும் அறிந்தும் கூட பலர் பலவிதமான பாவங்களை செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்து வருவதனால தான் பாவம் அதிகமானால் இது போன்ற கஷ்டங்கள், கொரோனா போன்ற கஷ்டங்கள் நிறைய வரும். அப்ப நாம என்ன பண்ணணும்? பகவானுடைய திருவடிகளை இருக்க பிடிச்சுக்கணும். சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனிதே என்று மணிவாசக பெருமான் கேட்கின்றார். சிக்கன சிவபெருமானுடைய திருவடிகளை பிடிச்சுக்கணும். நமஹா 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 தன்னமயித்யுபாசீத நம்யந்தே ஏஸ்மை காமாஹ என்று தைத்திரிய உபனிஷத்து சொல்லுகிறது. நமஹா நமஹா என்று அந்த பரமேஸ்வரனை, அந்த பகவானை யார் உபாசிக்கிறார்களோ, தன் நம இத்யுபாசீத, இந்த நம சம்பவே ஜமயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நமஸ்தே, இந்த நமஹா நமஹா என்று அதுல நிறைய வருது.
வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று மணிவாசக பெருமான் சொல்லுகின்றார். வேதங்கள் கூட ஐயா என ஓங்கி, இந்த ஐயா என்று இறைவனை கூப்பிட்டு நமஸ்காரம் செய்து ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, அப்படி அவன் ஆழ்ந்து நுண்ணிய பொருளாகவும் அகன்ற உலகத்திற்கு வெளிப்படுகின்ற பருவுடலாகவும் பெருமான் நமக்கு அருள் பாலிக்கின்றார். இதைத்தான் எல்லாம் அரன்நாமமே சூழ்க என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்கின்றார். வையகமும் துயர் தீர்க. வையகம் என்று சொன்னால் உலகம். இந்த வையகம் துயர் தீர வேண்டும். வையகமாவது எது? எந்நாடும் கீழே நியூசிலாந்துலேருந்து ஆரம்பிச்சு மேலே அமெரிக்க கண்டம் வரைக்கும் இருக்கிற எல்லா கண்டங்களும் எல்லா நாடுகளும் சேர்ந்ததுதான் இந்த வையகம். இந்த வையகத்துல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உபதிரவம், மிகப்பெரிய கஷ்டம் கரோனா வைரஸ். அதே தீரும் தீரும்னு பார்த்து என்னென்னமோ வைத்தியங்கள்லாம் கண்டுபிடிக்கிற, மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கிற, பாதி பேர் குணமடைகிறா, நிறைய பேரை இழந்திருக்கும். இனிமேலும் அதை பத்தி நாம கவலைப்படாம இருக்கக்கூடாது. நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சுவாமி கிட்ட போய் ஒன்றிருந்து நினைமின்கால் உந்தமக்கு ஊனமில்லை என்று தமிழ் வேதம் சொல்லுகின்றது. மனம் ஒன்றி இறைவனை பிரார்த்தனம் செய்தால் எந்த குறையும் நமக்கு வராது. எனவே இந்த ஒரு இக்கட்டான சூழலில் உலகம் முழுவதும் வாழ்கின்ற அத்துணை மக்களும் இதுல இனம், மதம், மொழி எல்லாவற்றையும் கடந்த நிலையிலே சிவபெருமானுடைய ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை ஓதி இந்த கொரோனா வைரஸை ஒழிக்க வேண்டும். ஆழ்க தீயது என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்றார். ஆழ்க தீயது. சிவபெருமானுடைய திருநாமத்தை சொன்னால் தீய சக்திகள் ஆழ்ந்துவிடும், ஒழிந்துவிடும் என்பது இதனுடைய பொருள். அந்த அடிப்படையிலே அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை ஆகமத்துல எந்த விசேஷமான அபிஷேகம் சொன்னாலும் ஸ்ரீருத்ரம் நமகம் செய்வ என்று காரணியாகமத்துல ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை பற்றி உயர்ந்து சொல்லப்படுகின்றது. ருத்ராபிஷேகம் செய்வதை பற்றி சிறப்பாக காரணாகமத்திலே சொல்லப்படுகின்றது. மகாபிஷேகம் செய்கின்ற பொழுது இந்த ஆவர்த்தி கணக்கை ஏகாதச ருத்ரம், சதருத்ரம், மகாருத்ரம், அதிருத்ரம் என்ற விவரங்களை ஆகமங்களும் நமக்கு சொல்லுகின்றன. மற்றைய ஸ்ரீருத்ர ஹோமத்தை பற்றியே தனியாக இருக்கின்றது. இத்தனை இத்தனை ஆவர்த்தி ஜபம் பண்ணா இவ்வளவு நமக்கு பலன்லாம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லுகின்றது. இதுல இந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்துக்கு பட்டபாஸ்கரன் ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அவர் இதை அகால மரணம், சந்தத மரணம் போன்ற பீடைகள் மக்களை பீடித்தால் ஏதையோஹோ இந்த யாமிஷம் கிரிசந்த ஹஸ்துவா என்று ஒரு இருக்கு, யாமிஷம் கிரிசந்த ஹஸ்துவா அப்படிங்கிற அந்த ருக்கு அந்த ஹஸ்தவே என்ற மந்திரமும் சிவே நவச்சசாத்வா கிரிசாச்சா வதாமசி இது போன்ற ருக்குகளை எல்லாம் தனித்தனியா பாராயணம் பண்ணாலே நமக்கு அந்த உபத்திரவங்கள்லாம் போயிடும், அகால மரணங்கள்லாம் வராது அப்படிங்கிறார். சரி, இது மாதிரி பெரிய அளவுல உலகத்தையே பாதிக்கிறது கரோனா வைரஸ் வந்து இன்னைக்கு யாரையும் விட்டு வைக்கல, எல்லா நாட்டிலையும் பூந்து விளையாண்டுட்டு இருக்கே, எல்லாரையும் கொன்றதே அப்படின்னு கேட்டாக்க சொல்றார், லட்சம் ஆவர்த்தி ஜபேன அகால மரணம் ந பவதி என்று சொல்றார். லட்சம் ஆவர்த்தி ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை ஜபம் பண்ணால் இந்த அகால மரணம் வாயுனா ஜலேன அக்னினா இது போன்ற உபத்திரவங்களை கிருமிகளினால ஏற்படுகின்ற நோய்கள் எல்லாம் பெருந்தொற்றுகள் எல்லாம் நீங்கி மக்கள் சுகமடைவார்கள் என்று நமக்கு அவர் அந்த அருளாளர் பட்டபாஸ்கரர் நமக்கு உணர்த்தி அருளுகின்றார். அந்த அடிப்படையில் நம்முடைய ஜெகதாம் பதையே நமகாண்டு ஸ்ரீருத்ர மகாமந்திரத்துல சொல்றது, பவஸ்ய ஹேத்தி ஜெகதாம் பதையே நமஹ. ஜெகதாம் பதையே, ஜகத்துனா ஒருமை, ஜெகதாம் என்று சொன்னால் உலகங்கள், இந்த பூலோகம் மட்டும் கிடையாது. இன்னும் நம்ம ஆய்வாளர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காளே, செவ்வாய் மண்டலம், சந்திர மண்டலம், இந்த மாதிரி வேற்று உலகங்கள்ல கூட பதியாக தலைவனாக இருந்து அனுகிரகம் பண்றவர் சிவபெருமான் தான். எனவே அவருடைய திருநாமத்தை, அந்த திருநாமம் அடங்கியதான அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திர வேத மந்திரத்தை கற்றவர்கள் ஸ்வரத்தோட சொல்லணும். ஸ்வரம் பிசகினா அதுல நமக்கு பலன் கிடைக்காது. எனவே முறையாக கற்றவர்கள் அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை நியூசிலாந்துலேருந்து அந்த அமெரிக்கா வரையிலுமான கண்டங்கள்ல இருக்கிற 7 கண்டங்கள், சற்றேறக்குறைய இதுல ஒரு 15 நாடுகளிலே உள்ள வேதியர்கள் பங்கேற்று இந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை பாராயணம் பண்ண போகிறார்கள். ஜனவரி 2 மற்றும் 3ஆம் தேதி வருகிற மார்கழி 18, 19 ஆகிய 2 தேதிகளிலும் அதை பற்றி நம்முடைய காஞ்சி பரமாச்சாரியால் அனுகிரக பாஷணம் செய்து நமக்கு அருளி இருக்கின்றார்கள். இதோ அதை நாம் இப்பொழுது காண்கின்றோம். அவர்களுடைய அனுகிரகம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் இதை பாராயணம் பண்ணணும்னு பெரியவாளே இதை கேட்டிருக்கார். பிள்ளையார் சுழி சிவமயம் அகண்ட ஸ்ரீருத்ர பாராயணம் ஜனவரி 2, 3ஆம் தேதி 2021. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. அகிலமெங்கும் ஆஸ்தீக தர்ம பரிபாலன தொண்டாற்றி வரும் அனைவருக்கும் பரமேஸ்வரனுடைய கிருபையால் சகல க்ஷேமங்களும் உண்டாக ஆசீர்வதிக்கிறோம்.
வசுதேவ குடும்பகம் என்பதே சனாதன தர்மத்தின் தாரக மந்திரம். உலகெங்கும் தற்போது நோய் தொற்றினால் அசாதாரணமான சூழல் நிலவி வருகின்றது. இந்த கொடு நோயிலிருந்து மீண்டு உலக மக்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வோடு இனிதே வாழ எதிர்வரும் 2021 ஜனவரி 2ஆம் தேதி 3ஆம் தேதிகளில், அதாவது மார்கழி 18, 19 சனி ஞாயிறு 2 தினங்களில் எல்லா கண்டங்களிலும் உள்ள வேதம் கற்றவர்கள், ஸ்ரீருத்ர மகாமந்திரம் அறிந்தவர்கள் ஒன்றிணைந்து ஸ்ரீருத்ர பாராயணம் செய்ய இறையருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி சுவாமிகளின் பரிபூர்ண அனுகிரகத்துடன் நடக்கவிருக்கும் இந்த ஜப யஜ்ஞத்தில் எல்லாரும் கலந்துண்டு அந்த பாராயணம் பண்ணி இந்த லோகோபகாரமாக அதை செய்யணும்னு காஞ்சி பெரியவா அனுகிரக பாஷணம் அனுப்பியிருக்கார், ஸ்ரீமுகம் அமைச்சிருக்கார். இந்த பாராயணத்துல உலகம் முழுக்க இந்த ருத்ரம் தெரிஞ்சவ இந்த பாராயணத்தில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். பெரியவாளுடைய லெட்டர்லையும் அது வந்திருக்கு. நாமும் அந்த லிங்கை உங்களுக்கெல்லாம் அனுப்புகிறோம். இந்த லிங்கில் பதிய வச்சுக்கணும். இந்த கீழே இந்த ரோஸ் கலரில் அந்த ஒரு தனியாக ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் போய் நாங்கள் ருத்ரம் பாராயணம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இந்த புண்ணிய கைங்கரியமாகிய அகண்ட ஸ்ரீருத்ர மகாமந்திர பாராயணத்தை காஞ்சி காமகோடி கைங்கரிய சபா மற்றும் லண்டன்ல இருக்கிற Mitra Seva, Vedagama academy London, Sivapuram global Sivagama academy மற்றும் ஆதிசைவர்கள் நலவாழ்வு மையம் கள்ளக்குறிச்சி, இப்படி 4 அமைப்புகளும் ஒன்றிணைக்கின்ற இந்த நிகழ்வு மற்றும் இதை இணைந்து நடத்துகின்ற அன்பர்கள் எல்லாரும் மிக அருமையாக இதனை ஒரு பகுத்திருக்கின்றார்கள். நம்முடைய சுப்பிரமணியன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய Gnanamayam ஆர்கனைசேஷன் செய்கின்ற அன்பர் அவர்கள். இதில் இலங்கை ஈழத்து சிவாச்சாரிய பெருமக்கள், சிவபிராமணர்கள் உலகம் முழுவதும் ஆலயங்களிலே பூஜை செய்து வருகின்றார்கள். அவர்கள்தான் இதிலே முக்கிய பங்காற்ற வேண்டும். ஏன்னா எல்லா நாட்டிலையும் எல்லா கோவில்களிலும் அவர்கள்தான் அந்த பெருமானை திருமேனி தீட்டி பூஜை செய்து வருகின்றார்கள். அந்த நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா நேரப்படி நம்ம இந்திய நேரத்தை சொல்லுகின்ற பொழுது இந்திய நேரத்திலே தான் இலங்கையிலே இருக்கின்ற குருமார்கள் அந்த பாராயணத்தை செய்வதற்கு இதுவாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும். அதே போல அந்தந்த நாடுகளிலே இருக்கின்ற அந்த இலங்கை குருமார்கள் அந்தந்த நாட்டு நேரத்திலே அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற ருத்ரம் தெரிந்த, ஏன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ருத்ரம் தெரியும், நீங்கள் எத்தனையோ பேருக்கு ருத்ரம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, எனவே உங்களுக்கு தான் தெரியும். இப்போ கனடாவில் நினைச்சாங்க ஒரு 1000 பேர் அவங்களே ஒரே டயத்தில் கொண்டு வந்துடலாம். அமெரிக்காவில் இருப்பவர் நினைச்சா ஒரு 1000 பேரை கொண்டு வரலாம். இப்படி அனைத்து குருமார்களும் இந்த ஸ்ரீருத்ர மகாமந்திர பாராயணத்தை நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நியூசிலாந்தில் தான் முதல்ல சூரியோதயம் கண்ணுக்கு தெரியும். அங்க ராத்திரி 1 மணி அங்க பாராயணம் முதல்ல ஆரம்பிக்கிறார். சூரியன் அஸ்தமனம் கடைசியா இந்த பூலோகத்தை தாண்டி அப்படி கீழே போற பொழுது அமெரிக்கா மேல அங்கதான் அஸ்தமனம் ஆறுது. 24 மணி நேரம் அதற்கான நேரத்தை இவ எடுத்துட்டு இருக்கா. அங்க நியூசிலாந்துல அவ பாராயணம் பண்றச்சே இங்க வந்து நமக்கு அவ வந்து அவளுக்கு 2ஆம் தேதி காலம்பரை 7 மணிக்கு அவ பாராயணம் ஆரம்பிக்கிறா. அப்ப இந்தியாவில் 1ஆம் தேதி ராத்திரி 11 மணி, லண்டன்ல 1ஆம் தேதி சாயரிக்ஷா 6 மணி. எனவே நாம அப்ப பாராயணம் பண்ண வேணாம். அவ 2ஆம் தேதி பாராயணம் பண்ண பிறகு நமக்கு 2ஆம் தேதி மதியம், அவ 2ஆம் தேதி பாராயணம் ஆற நமக்கு ஜனவரி 2ஆம் தேதி காலை 8 மணி அளவிலே இந்திய கண்டத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற வேதியர்கள் வேத பாராயணத்தை துவங்க வேண்டும். அப்படியே தொடர்ந்து இதற்கு முன்னால அந்த ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து வந்து ஆஸ்திரேலியாவில் சேர்ந்துருது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, இதெல்லாம் கீழேந்து அப்படி மேலே வந்து இந்தியாவுக்கு மேலே அப்புறம் வந்து ஐரோப்பிய நாடு லண்டன், ஜெர்மன், இப்போ பிரான்ஸு, இந்த நாடுகளில் இங்கே இந்தியாவில் காலம்பரை 8 மணிக்கு ஆரம்பித்த உடனேயும் அவ வந்து ஒரு இந்திய நேரத்துக்கு 1 மணினா உங்களுக்கு யூரோப்பிய நாட்டில் காலம்பர நேரம். இடையில கல்ஃப் கண்ட்ரிஸ், அரபு நாடுகள், துபாய், குவைத், அபுதாபி, இந்த சவுதி அரேபியா, இதுலேயும் இங்கேருந்து போன வேதியர்கள் நிறைய பேர் இருக்க. அவளுடைய நேரம் இப்போ இந்த சார்ட் இப்போ இங்கே டிஸ்பிளே ஆறுது. எந்தெந்த நாட்டில் என்ன மணி என்ன அப்படிங்கிற இந்த சார்ட்டை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தேன்னா உங்களுக்கு சௌகரியமான நேரம் இந்த ஜனவரி 2, 3 சனி ஞாயிறு இந்த 2 நாளை தான் பெரியவா நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதனால இந்த 2 நாள்ல உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளான அந்த நேரத்துல எந்த நேரம் அந்தந்த நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படியே டீனா வருது. கீழே நியூசிலாந்துலேருந்து ஆரம்பிச்சு மேலே வரைக்கும் போறது. அந்த நேரத்துல பாராயணம் பண்ணணும்.
ஒவ்வொருத்தரும் 11 ஆவர்த்தி, ஒரு நாளைக்கு 11 ஆவர்த்தி ஜபம் ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை பாராயணம் பண்ணணும். 2ஆம் தேதி 11 ஆவர்த்தி, 3ஆம் தேதி 11 ஆவர்த்தி, இப்படி பாராயணம் பண்ணிட்டோம்னா 1,00,000 ஆவர்த்தியை தாண்டி தான் வரும். இது எத்தனை ஆவர்த்தி பாராயணம் நடக்கிறதுங்கிறத நாங்கள் கொடுக்குற லிங்க்ல பதிய வைக்கிறவாளை வச்சு நாங்கள் கணக்கெடுத்து இந்த பாராயணம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு புரஸ்தரண ஹோமம், அதற்கான ஹோமத்தையும் நாம் செய்வோம். எனவே இந்த சாஸ்திர விருத்தம் இல்லாமல் இந்த உலகம் பூரா இருக்கிற அந்த ருத்ரம் தெரிஞ்சவா அத்தனை பேரும் இந்த அவர்கள் நாட்டிலே 2ஆம் தேதி, அவர்கள் நாட்டிலே 3ஆம் தேதி சனி ஞாயிறு 2 நாட்களும் இந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இதுல பதிவு செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த புரஸ்சரணம் முடிந்த பிறகு எல்லாருக்கும் அந்த அனுகிரகம், எல்லாருக்கும் முடிஞ்ச வாளுக்கு பிரசாதத்தெல்லாம் அமைச்சு வைக்கிறோம். இப்போ பரமேஸ்வரனுடைய அனுகிரகமும் காஞ்சி பெரிவாளுடைய அனுகிரகமும் உலகம் பூரா இருக்கிற சிவாச்சாரியார்கள் வேதியர்கள் அத்தனை பேருடைய அனுகிரகமும் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா பாடசாலைகள், நம்ம பிராச்சீனமான ஒரு பாடசாலை கும்பகோணம் ராஜா வேத காவிய பாடசாலை, 110 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கிற பாடசாலையில படித்த விற்பன்னர்கள் வேதியர்கள் உலகம் பூரா இருக்க, அவாதான் இதை நடத்தணும். அப்புறம் நம்ம சிவாச்சாரியார்கள் பாடசாலைகள் பிள்ளையார்பட்டி, திருப்பரங்குன்றம், மாயவரம், கூனம்பட்டி ஆதீனம்
Bangalore Art of Living Vedagama Maha Padasala.
பயின்ற மாணவர்களும் உலகம் பூரா இருந்து ஆலய பூஜைகளை செய்து வருகின்றார்கள். அவர்கள் அனைவரும் அவர்களால் முடிந்த ருத்ரம் தெரிந்தவர்களை கொண்டு இந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி கோவில்ல எத்தனை பேரை முடியுமோ அத்தனை பேரை வச்சு 11 ஆவர்த்தி அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை பாராயணம் பண்ணணும். கோஷ்டியாக நிறைய பேராக அமர்ந்து பாராயணம் செய்பவர்கள் நம்முடைய கல்யாண்ஜி அவர்களை வேதாகம அகாடி அல்லது Gnanamayam அல்லது நம்முடைய பாடசாலையை சிவபுரம் பாடசாலையை தொடர்பு கொண்டால் அந்த ஜூம் ஐடி அனுப்புகின்றோம். அந்த நல்ல காட்சியாக நல்ல அருமையான ஓதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றால் அதை ஜூமில் நாம் டைரக்டா லைவாக அதை இந்த நிகழ்ச்சியில அதை காண்பிக்கின்றோம். எனவே எல்லோரும் ஒன்று இருந்து இந்த அகண்ட பாராயணம் லட்ச ஆவர்த்தி ஸ்ரீருத்ர மகாமந்திர பாராயணத்திலே கலந்து கொண்டு உலக நன்மைக்காக, இதுல வேற எந்த பிரார்த்தனையும் கிடையாது. எல்லாரும் போய் சுவாமியை சரணடையணும். சூரபத்மன் வந்துட்டான் உலகத்தை அழிக்கிறதுக்கு, தேவர்கள் அத்தனை பேரும் போய் சுவாமியினுடைய திருவடியை போய் சரணடைஞ்சார்.
சும்பன் சும்பன் போன்ற ராட்சசர்கள் வர அத்தனை பேரும் போய் ஸ்ரீமாதா ஜெகன்மாதாவினுடைய திருவடிகளை போய் சரணடைஞ்சார். அதுபோல ராவணனால கஷ்டப்பட்ட போது எல்லாரும் போய் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை போய் சரணடைஞ்சார். எனவே இதையெல்லாம் உணர்ந்து எல்லாருமா அந்த கரோனா என்னும் அந்த கொடிய அரக்கனை விரட்டுவதற்காக ஒன்று சேர்ந்து பாகுபாடுகளை கலைந்து அந்த ஸ்ரீருத்ர மகாமந்திரத்தை ஓதி உலகத்திலே இருந்து அந்த கொரோனாவை விரட்டுவோம். மீண்டும் நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கையை பெருமானுடைய பிரசாதமாக பெற்று மகிழ்வோம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றறியேன் பராபரமே என்ற தாயுமான சுவாமிகளுடைய கருத்துப்படி ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்ற பிரார்த்தனையோடு உங்கள் அனைவரையும் இந்த அகண்ட பாராயணத்திலே அன்போடு அழைக்கின்றோம். நமஸ்காரம்.